வணக்கம். அருணகிரிநாதர் அருளிய கந்தரநுபூதி எட்டாம் பாடல். அமரும் பதிகேள் அகமாம் எனும் இப்பிமரம் கெட மெய்ப்பொருள் பேசியவா குமரன் கிரி ராசகுமாரி மகன் சமரம் பொருதான் அவநாசகனே. இந்த பாடல் மயக்கம் நீங்க பெற்ற பாடல். அருணகிரியார் உபதேசம் பெற்ற வரலாற்றை குறிக்கிறதாம். உபதேசம் எங்கு பெற்றார், எப்படி பெற்றார், அதற்கு ஒரு சின்ன வரலாறு இருக்கிறது. அவருடைய இளமை காலம் தீய ஒழுக்கங்களில் இருந்து தீராத நோய்களுக்கு ஆட்பட்டாராம். பிறகு மனம் நொந்து தன்னை மாய்த்து கொள்ளலாம் என்று திருவண்ணாமலை கோபுரம் ஏறும் பொழுது முருகனின் திருக்கரங்களால் பிடிபட்டார். முருகன் அவருடைய நாவில் சடாட்சரம் என்ற மந்திரத்தை எழுதி முத்தை தருபத்தி திருநகை என்ற முதலடியும் எடுத்து கொடுத்தாராம். அது முதல் அவர் திருப்புகழ் பாடத் தொடங்கியிருக்கிறார். இச்செய்தி அந்த நாட்டு மன்னர் காதில் எட்டியது. மன்னர் அவரை வரவேற்று, பிரபுடதேவ மன்னர் என்பவர் வரவேற்று தன்னுடைய சபையில் ஆத்தான புலவராக அவரை அமர்த்தி கொள்கிறார். ஏற்கனவே இருந்த ஆத்தான புலவர் சம்பந்த ஆண்டான் என்பவர் கொஞ்சம் பொறாமை கொண்டாராம். அவர் வந்து காளி காளி உபாசகர். அவர் காளியை என்னால் இந்த சபையில் வர வைக்க முடியும், இந்த அருணகிரியால் முருகனை வர வைக்க முடியுமா என்றெல்லாம் போட்டிக்கு இழுத்தாராம். அருணகிரியார் தன் தேனினுமினிய திருப்புகழை பாடி முருகப்பெருமானை ஒரு கம்பத்திலிருந்து வெளிப்பட வைத்தாராம். அதிலிருந்து கம்பத்து இளையனார் என்ற பெயராம் அந்த முருகருக்கு. அந்த இடத்தில் கம்பத்து இளையனார் என்ற பெயராம். ஆக இப்படியே இருக்கும் பொழுது அந்த மன்னருக்கு கண் பார்வை போய்விட்டதாம். கண் பார்வை கொடுப்பதற்காக பாரிஜாத மலர் கொண்டு வருவதற்கு இவர் அருணகிரியார் முயற்சி எடுக்கிறார். இவர் கூடு விட்டு கூடு பாய்வதில் வல்லவராம். அப்படி இருக்கும் பொழுது பாரிஜாத மலர் எடுக்க கிளியின் உடம்பில் தன்னை செலுத்தி கொண்டாராம். தன் உடலை கோபுரத்தில் வைத்துவிட்டு கிளியின் உடலுக்குள் மாறிவிட்டு பாரிஜாத மலர் கொண்டு வர சென்று விட்டாராம். இந்த நேரம் பார்த்து இந்த சம்பந்தாண்டான் அந்த உடலை எடுத்து, ஆஹா, அருணகிரியார் தன்னை தானே மாய்த்து கொண்டார், அவர் தோல்வியுற்றார் என்று சொல்லி அந்த உடலை தகனம் பண்ணிவிட்டாராம். மீண்டு வந்த அருணகிரியார் கிளி ரூபத்தில் பாரிஜாத மலரை கொடுத்து மன்னனின் பார்வையை சரி செய்தாராம். பிறகு உடல் இல்லை என்ற என்பதால் முருகனின் திருக்கரத்தில் போய் அமர்ந்து கொண்டாராம். எப்படி இனி பாடுவது என்று எண்ணத்தில் இருக்க திருமுருகன் அருளினாராம். அவர் சொல்ல சொல்ல இவர் சொன்னாராம். அப்படி ஏற்பட்டது அந்த கந்தரனுபூதி.
இந்த பாடலில் அமரும் பதிகேள், அமரும் பதி என்பது பிறந்த ஊர், அமரும்பதி பிறந்த ஊர், கேள் என்றால் உறவினர்கள், அமரும் பதிகேள், அகம் என்றால் வீடு, அகம் ஆம் என்றால் வீடு, அது நான் என்று சொல்லப்படும் அகந்தை என்றும் அர்த்தம். அமரும் பதிகேள் அகமாம் எனும் இப்பிமரம் கெட மெய்ப்பொருள் பேசியவா. பிமரம் என்றால் மயக்க அறிவு, பிரம, எல்லாம் பிரம, எல்லாம் மாயை அப்படின்னு சொல்லுவாங்க. பிரம கெட்டு ஒழிய, பிமரம் கெட கெட்டு ஒழிய மெய்ப்பொருள் பேசிவா. மெய்ப்பொருள், மெய்ப்பொருள் என்பது ஞானத்தை குறிக்கிறது. மெய்ப்பொருள் பேசியவா, ஆச்சரியமா இருக்கான் அவருக்கு. ஏன்னா குமரன் கிரி ராசகுமாரி மகன். இந்த குமரன் என்பவர் யாரு? முருகர். குமரன் கிரி ராசகுமாரி மகன், அவர் எனக்கு குருநாதராக. குமரன் இளையோன் சிரஞ்சீவி என்ற வார்த்தைக்கெல்லாம் நிரந்தரமானவன் என்ற அர்த்தம். பார்வதியின் இளைய குமாரன், அழிவிழா தன்மை உடையவன், நிலையான பொருள் பேசியது. குமரன் கிரி ராசகுமாரி மகன் சமரம் பொருதானவ நாசகனே. அவர் வந்து சூரனை வதைத்தவர். தானவர் என்றால் சூரர்களை, சமரம் பொருனா போர் செய்தது, சூரனை வதைத்தவர், சூரனை நாசம் செய்தவர். என் பந்தபாசத்தையும் நாசம் செய்து என் எனக்கு வியப்புக்குள்ளாக இருக்கிறது. மெய்ப்பொருள் பேசியவா. ஆன்மாவை பற்றி இருக்கும் மாயை என்பது என்னவென்றால் பாத்திரத்தில் ஒற்றி இருக்கும் பற்று. பத்து பாத்திரம் தேய்ச்சி தேய்க்கிறான் அப்படின்னு சொல்கிறாங்களே, அந்த பாத்திரத்தில் தீப்பிடிச்சோ இல்லை ஏதோ ஒன்று அப்படியே ஒட்டி இருக்கும், காரை கரைன்னு சொல்லுவாங்க. அதை வந்து நம்ம நல்லா தேய்ப்போம். பாத்திரத்தை நல்லா தேய்க்கணும் இல்லையா, பத்து போக தேய் அப்படின்னுவாங்க. இந்த பாத்திரத்தில் பற்றி இருக்கும் களிம்புகளை நீக்குவது தான் இந்த மாயை. மாயைங்கிறாங்க. அந்த பாத்திரத்தில் பிடிச்சிருக்க கரை வந்து மாயைன்னு அர்த்தம். ஆன்மாவை பிடிச்சிருக்குது அந்த மாயை. அந்த மாயை நீங்க வேண்டும் என்று உபதேசித்தாராம் முருகப்பெருமான். போருக்கு வந்த சூரர்களை நாசம் செய்தவன். நாம் உயர்வதற்காக பதினெட்டு சாஸ்திரங்களை அருளியவன் முருகன். நாம் உயரணுங்கிறதுக்காக அவைகளை பயன்படுத்தாததால் எனக்கு குருநாதராக உபதேசம் செய்தது மிகவும் விசித்திரமாக ஆச்சரியமாக இருக்கிறது என்கிறாரா அருணகிரியார். அமரும் பதிகள், எனக்கு பிறந்த ஊர், உறவினர்கள், உற்றார் உறவினர்கள், வீடு வாசல், இதெல்லாம் ஒரு மாயை என்று எனக்கு உபதேசித்தவர் குமரன், கிரிராசகுமாரி மகன், அந்த பார்வதி தேவியின் இளைய குமாரன் என்று கூறுகிறார் அருணகிரியார். Thank you.